Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஒரு நிமிட பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இருக்கிற கொஞ்சம் மூளையும் உருகிடும் போல இருக்கே அப்படிங்கிறது தான். நமக்கு இருக்கிறதே கொஞ்சோண்டு அறிவு, ஏதோ கொஞ்சோண்டு படித்து கொஞ்சோண்டு பார்த்து ஏதோ கொஞ்சோண்டு தக்க வச்சிருக்கோம். அதுவும் போயிடும் போல இருக்குது இப்போ வர விஷயங்களை பார்த்தா. இப்பொழுது புத்தம் புதிதாக வரப்போகின்ற ஒரு திரைப்படத்தின் போஸ்டர், ஒரு பிரபல கதாசிரியர் எழுதிய கதை. அந்த போஸ்டரில் ஒரு குறுந்தொகை பாடல், அதாவது அந்த படத்திற்கு ஏன் பெயர் வைத்தார்கள் அப்படி அப்படிங்கிற ஒரு காரணத்தை அவங்க அந்த பாடலை வச்சு எழுதியிருக்கிறாங்க. அந்த பாடலையே அப்படியே அவங்க பிரிண்ட் பண்ணிடுறாங்க. அந்த போஸ்டரை போட்டு கீழே கமெண்ட்ஸ் வருது, குறுந்தொகையில் இப்படி ஒரு பாடலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே எழுதி அந்த கால தமிழ் மாதிரி இருக்கணும்னு அப்படிலாம் எழுத்து போட்டு எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. உண்மையிலே எனக்கு நெஞ்சு அடைச்சிருச்சு. ஏன்னா எவ்வளோ பெரிய எழுத்தாளர், எவ்வளோ பெரிய விஷயம், அவங்களுடைய போஸ்ட்டை பார்த்தா நம்ம என்ன நினைப்போம், சரி இதெல்லாம் இப்படி இருந்திருக்குது, அதை அடிப்படையாக வச்சு செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு கீழே இவ்வளோ கமெண்ட்ஸ் வரும் பொழுது இப்போ உண்மையிலேயே கன்ஃபியூஸ் வேறு ஆயிடுச்சு, குழப்பங்கள். இப்போ இவங்க இல்லை, இப்படி ஒரு பாட்டே இல்லைன்னு சொல்கிறது சரியா, இல்லை அவங்க அடிப்படையாக வச்சு செஞ்சது சரியா, ஒரு சரியாக இல்லாமல் எப்படி ஒரு போஸ்டர்லேயே அந்த பாட்டை அவங்க போட்டு அதை எழுதியவர் இவங்கன்னெல்லாம் போட்டு எழுதுவாங்க. அதுக்கும் அதுக்கும் அவங்க சொல்கிறாங்க, அவங்க என் யார் எழுதுனாங்கன்னு போட்டிருக்காங்களோ அவங்க குறுந்தொகை வந்த காலத்திலேயே வசிக்கலை, அதுக்கு பின் வந்த காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஆதாரமாக வைத்து வேற சொல்கிறாங்க. இருக்கிற கொஞ்சம் மூளையும் நமக்கு உருகிடும் போல இருக்கே. நீங்கள் என்ன சொல்கிறீங்க மக்களே? நீங்கள் அந்த போஸ்டரையும் கமெண்ட்டையும் பார்த்தீங்களா? பார்த்துருந்தா சொல்லுங்கள். உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்த்து வெயிட்டிங்.